Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாபு சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு கண் கூட, அதுவும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அதுவும் இல்லாமல் இப்போ வருகிற 15ஆம் தேதி வந்து குரு வந்து மாறுறாரு. ஸோ அதனால் 12 ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்திருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகரும் பக்தி தமிழினும் கோடான கொடியரசுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம்.
ஸோ எல்லாரும் அந்த குரு மாறுறதுனால எப்படி இருக்க போகுது அப்படின்னு 12 ராசிக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த மாதம் வந்து கொஞ்சம் தாமதமானதுனால நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராசி பலன் பார்த்து தான் வேலை செய்யணும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்டும் போடுறாங்க, ஃபோனும் பண்ணுறாங்க, எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து.
கன்னியாராசி, உத்தர நட்சத்திரம், அச நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். ரொம்ப குழப்பம், வேலையில் குழப்பம், வேலையில் வந்து வழி வராது, செலவுகள் அதிகமாகிடும், எதிர்பார்த்தது வராது. ஒரு செலவுக்கு போய் இன்னொரு இடத்துல கடன் வாங்கி செய்யக்கூடிய நாள் வரும், அது போட்டாலும் அந்த பணம் நிற்காது. கல்வித்துறை போனீங்கன்னா கல்வியில் ஒரு படிப்பு எடுக்கணும்னு நினைப்பாங்க, அந்த படிப்பு கிடைக்காம வேறு படிப்பு கிடைச்சி அதை படிக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டுரும், சூழ்நிலைகள் மாறும், மனசில் நிம்மதி இருக்காது. வேலையை விட்டு இடம் மாறணும், இல்லை வேலையை விட்டுருவாங்க, இல்லை வேலை போயிடும். இந்த ஒரு மாதத்தில் வேலை போயிட்டு புது வேலை கிடைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அந்த நிலைமையில் வீட்டோட சம்சாரங்கள், ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். மனசு நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது மெயினாக. அதாவது உடல் உபாதைகள், 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால ஆன்மீக வளர்ச்சி இருந்தாலும் உடல் உபாதைகள் இருக்கும். மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு சஞ்சலம், எப்போ பார்த்தாலும் தூக்கம் இருக்காது. எதனா ஒரு வார்த்தைகள் சொன்னாலும் அந்த வார்த்தைகளை ஏற்கக்கூடிய கன்னிக்கு வந்து எதிர்பார்த்தது இந்த 1.5 மாதம் இல்லை. இருந்தாலும் 10ஆம் இடத்துல குரு வரதாலும் இடம் மாற்றங்களோ இல்லை வேலை மாற்றங்களோ ஏற்றுக்குன்னு செய்கிறது நல்லது. எந்த காரியத்தையும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வர்றது நல்லது. கன்னிக்கு இப்போ இல்லை, ஒரு 4 வருஷமாகவே தொடர்ந்து நிறைய ப்ராப்ளங்கள், நிறைய கடனில் தான் இருக்காங்க. நிறைய வழிகள் வந்தாலும், அதுவும் கலைத்துறையில் ஒரு பெரிய பேர் எடுத்தாலும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் அரசாங்க வேலைகள், அரசு பணியாட்கள்லாம் பொறுமையாக போகிறது நல்லது. சடனாக இடமாற்றம், பணி மாற்றங்கள் வரும். பணி பதவியிலேருந்து நீக்கி வேறு இடத்துக்கு அனுப்பக்கூடிய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் பொறுமை அவங்க வந்து இப்போ கடைப்பிடிக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து வீட்டை வந்து சுத்தமாக்குங்க. தென்மேற்கு திசையில் கிழக்கு பார்த்த மாதிரி விளக்கேற்றுங்க. சிவனை வழிபாடுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஸோ சூப்பராக சொன்னீங்க சார். இப்போ 6 ராசிக்கு என்னென்னு பார்த்துருக்கோம். மீதி பாதி 6 ராசிக்கு நம்ம அடுத்த நாளில் படிச்சிருவோம்.
இப்போ படிச்சிடும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு காலைல நான் படித்தேன்.
கண்டிப்பாக சார், நல்ல பலன்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை கேட்டு மக்கள் பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகலாம் கொரோனா குறைகளுக்கும் இன்னும் நிறைய இருக்குது. சின்ன சின்னதாக சொல்கிறேன், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். வணக்கம்.